ஓதனி. பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதி. ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்று மறப்பனோ ஏழைகாள். அன்று கருவரங்கத்துள் கிடந்து கை தொழுதேன் கண்டேன் திருவரங்கமேயான் திசை. பூதத்தாழ்வார் அருளிச் செய்த இரண்டாம் திருவந்தாதி. மனத்துள்ளான் வேங்கடத்தான் மாகடலான் மற்றும் நினைப்பரிய நீளரங்கத்துள்ளான் எனை பலரும் தேவாதி தேவன் எனப்படுவான். முன் ஒரு நாள் மாவாய் பிளந்த மகன். பயின்றதரங்கம் திருக்கோட்டி பன்னாள் பயின்றதவும் வேங்கடமே பன்னாள் பயின்றதனின் திகழும் சோலை அணி நீர் மலையே மணி திகழும் ஒன் தடக்கை மால். தமர் உள்ளம் தஞ்சை தலையரங்கம் தண்கால் தமர் உள்ளும் தன் பொறுப்பு வேலை தமர் உள்ளும் மாமல்லை கோவல் மதிட்குடந்தை என்பரே ஏ வல்ல எந்தை கிடம். திறம் பெற்றினி அறிந்தேன் தென்னரங்கத்தெந்தை திரம்பா வழி சென்றார் கல்லால் திரம்பாச்சடி நரகை நீக்கி தாம் செல்வதன் முன் வானோர் கடிநகர வாசற்கதவு. பேயாழ்வார் அருளிச் செய்த மூன்றாம் திருவந்தாதி. பண்டெல்லாம் வேங்கடம் பாற்கடல் வைகுந்தம் கொண்டங்குறைவார்க்கு கோயில் போல் வண்டு வளரும் கிளரும் நீள் சோலை மண் பூங்கடிகை இளங்குமரந்தன் விண்ணகர்.
விண்ணகரம் வெஃகா விரிதிரை நீர் வேங்கடம் மண்ணகரம் மாமட வேளுக்கை மண்ணகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன் குடங்கை நீர் ஏற்றான் தாழ்வு. திருமழிசைப் பிரான் அருளிச் செய்த நான்முகன் திருவந்தாதி. பாலில் கிடந்ததுவும் பண்டரங்கம் மேயதுவும் ஆலில் துயின்றதுவும் ஆரறிவார். ஞாலத்தொரு பொருளை வானவர் தம்மை பொருளை அப்பில் அரு பொருளை யான் அறிந்தவாறு. அவன் என்னை ஆழி அரங்கத்தரங்கில் அவன் என்னை எய்தாமல் காப்பான். அவன் என்னதுள்ளத்து நின்றான் இருந்தான் கிடக்குமே வெள்ளத்தரவணையின் மேல். நாகத்தனை குடந்தை வெஃகா திருவள்ளோ நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணை பார்க்கருத்தன் ஆவான். ஆள் பார்த்துழி தருவாய் கண்டுகொள் என்று நின் தாட்பார்த்துழி தருவேன் தன்மையை கேட்பார்க்கும் பொருளாய் நின்ற அரங்கனே உன்னை விரும்புவதே விள்ளேன் மனம். நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவிருத்தம். தன்னந்துழாய் வளை கொள்வது யாம் இழப்போம் நடுவே வண்ணம் துழாவி ஓர் வாடை உலாவும் வள்வாயலகால் புள்நந்துழாமே பொருநீர் திருவரங்கா அருளாய் என்னந்துழாவும் இடத்து உளவோ பண்டும் இன்னன்னவே. திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த சிறிய திருமடல். மற்றனங்கிங்கு ஆரானும் கற்பிப்பார் நாயகரே நானவனை காரார் திருமேனி காணும் அளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே மதிற்கச்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளறையே வெஃகாவே.
பேராளித் தண்கால் நறையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த அரங்கம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். அடியேன் ராமானுஜதாசன். Sloka சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து.